தளபதியோட கடைசி படம். தனுஷ் போகிறதுனால தனுஷை வச்சு புகழ்ந்து பேச சொல்லுவாங்க. இந்த 4 வார்த்தை சொல்லுங்கள்.
இது ஒரு வகையான சிம்பத்தி தானே இந்த, அதாவது இந்த நான் வந்து என்னுடைய கடைசி படம் எல்லாரும் வாங்க அப்படின்னா எல்லாரும் போவோம்ல.
ம் ஆமாம், நானும் போவேன்.
நான் போனேன் கடைசி படம்.
ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவர் படம் பார்த்து, 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
நம்ம ரெண்டு பேரும் தியேட்டரில் விடுவாங்களா?
ஏன் என்ன பிரச்சனை? அதெல்லாம் என்ன, நம்ம ரசிகராக போய் பார்க்கலாம். ஜனநாயகனை பார்த்து எதையுமே கனெக்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் வாழ்க்கை பூரா நீங்கள் மெண்டலாக தான் அலையணும். ஏன்னா படமே புரியாது. அரசியல் இரசியல்னு வந்து போட்டு ராவடிச்சு படம் 3 நாள் கூட போகாது எனக்கு தெரிஞ்சு. ரசிகர்கள் தற்கூரிகள் போவாங்க, போய் பார்த்து விசில் அடிச்சு விஜய் என்ன பண்ணாலும் பார்க்கக்கூடிய கும்பல் இருக்குல்ல, அதை வச்சு படத்தை ஓட்டி சம்பாதிக்க முடியாது. அதனால jananayagan வந்து ப்ரொடியூசர் இதோட தெருவுக்கு போயிடுவாப்புல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஹிந்தியிலலாம் படம் பயங்கரமாக ரைட்ஸ் போயிருக்காங்க jananayagan.
அதாவது சில கிரகங்கள் மாறும்போது அவன் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவனை பிச்சை எடுக்க வச்சிடும்.
வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க இந்த ஆடியோ லான்ச்சுங்க?
இந்த ஆடியோ லான்ச்சில் என்னன்னா எல்லாத்தையும் கையை காலெல்லாம் உடச்சிவிட்டு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா, எல்லாம் ஒன்றுமே பேசக்கூடாதுன்றீங்க, அரசியல் பேசக்கூடாது, துண்டு கூட போடக்கூடாதுன்றீங்க, விசில் அடிக்கக்கூடாதுன்றீங்க, யாரை பற்றியும் பேசக்கூடாதுன்னா விஜய் என்ன தான் பண்ணுவாப்புல? எல்லாத்தையும் malaysia கவர்மெண்ட் நம்ம பண்ண வேண்டியது malaysia கவர்மெண்ட் பண்ணிருச்சே, போலீஸ் பண்ணிருச்சே,
இப்போ அதுக்கும் ஏதாவது நம்மளை திட்டுவாரா?
நம்மளே ஏன் திட்டுறாரு அவருக்கு? இப்போ malaysia போலீஸை போய் திட்ட வேண்டியதான்.
இந்நேரம் தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தா கொண்டாடி இருப்பாங்கல்ல.
ஆமாம், என்ன பண்ணியிருப்பாங்க திமுக அராஜக திமுகவே இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற
ஏதோ ஒன்று அப்படி சொல்லிட்டு இருந்தாலாவது ரசிகர், அதாவது சில பேர் சொல்லுவாங்கல்ல,
இப்போ அங்கே போய் பேசக்கூடாதுன்னா இப்போ என்னென்னா ஃபங்க்ஷனே வேணான்ற முடிவுக்கு தான் வந்திருக்காப்புல. அப்புறம்
சொல்கிற சனிக்கிழமை கொண்டாட்டமாக இருக்க போகுது
தனுஷ் போகிறதுனால தனுஷை வச்சு புகழ்ந்து பேச சொல்லுவாங்க. இந்த 4 வார்த்தை சொல்லுங்கள், தளபதியோட கடைசி படம்.
அப்படி சொல்லாதீங்க.
இல்லை இல்லை தளபதியோட கடைசி படம்னு தனுஷ் சொல்கிறார், நான் சொல்லலை.
நீங்களே உங்கள் வாயால் அப்படி கடைசி படம் இல்லை அது மாதிரி
இல்லை அடுத்த வருஷம் வந்துடுவாருங்க, பல பல பலன்னு வருவார் பாருங்க.
அடுத்த வருஷம் தான் வராரே,
இந்த படம் வருது பூஜை, அது வந்துடுறாரு, படம் வந்துடுது.
ஜனவரி 9ஆம் தேதி அடுத்த வருஷம் தானே.
வருஷ கடைசியில் அடுத்த படத்துக்கு
பூஜை.
பூஜை போட்டுருவாரு. அதுக்கு அடுத்து 27ல் அந்த படம் வந்துடும்.
அப்போ வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க இந்த ஆடியோ லான்ச்சுங்க?
இந்த ஆடியோ லான்ச்சில் என்னன்னா எல்லாத்தையும் கையை காலெல்லாம் உடச்சிவிட்டு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா, எல்லாம் ஒன்றுமே பேசக்கூடாதுன்றீங்க, அரசியல் பேசக்கூடாது, துண்டு கூட போடக்கூடாதுன்றீங்க, விசில் அடிக்கக்கூடாதுன்றீங்க, யாரை பற்றியும் பேசக்கூடாதுன்னா விஜய் என்ன தான் பண்ணுவாப்புல?
என்ன ஏதாவது ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்கல்ல, இதெல்லாம் இருக்கும் அப்படின்னா.
எல்லாத்தையும் malaysia கவர்மெண்ட் நம்ம பண்ண வேண்டியது malaysia கவர்மெண்ட் பண்ணிருச்சே, போலீஸ் பண்ணிருச்சே,
இப்போ அதுக்கும் ஏதாவது நம்மளை திட்டுவாரா?
நம்மளே ஏன் திட்டுறாரு அவருக்கு? இப்போ malaysia போலீஸை போய் திட்ட வேண்டியதான்.
இந்நேரம் தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தா கொண்டாடி இருப்பாங்கல்ல.
ஆமாம், என்ன பண்ணியிருப்பாங்க திமுக அராஜக திமுகவே இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற.
ஏதோ ஒன்று அப்படி சொல்லிட்டு இருந்தாலாவது ரசிகர், அதாவது சில பேர் சொல்லுவாங்கல்ல,
இப்போ அங்கே போய் பேசக்கூடாதுன்னா இப்போ என்னென்னா ஃபங்க்ஷனே வேணான்ற முடிவுக்கு தான் வந்திருக்காப்புல. அப்புறம் இல்லை டிக்கெட் விற்றுருக்காங்க அங்கே பெரிய அளவில், அங்கே ஒரு கோஷ்டி அதனால சரி இப்போ நடத்தி வரட்டும்.
இல்லைண்ணா, நமக்கு இப்போ ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு மனம் விட்டு சிரிக்கணும், ஒரு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கும்போது இப்போ அவருடைய நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்க்கணும்.
அதுக்கு விஜய் பேச்சை ஸ்பீச்சை போட்டாலே சிரிப்பு வருமே.
அது ரிலாக்ஸ் ஆகிறோம் இல்லையா? அது அந்த பாக்கியத்தை நம்ம விட்டுட்டு இழந்துட்டோமேன்னு
விட்டுட்டா இல்லை, அடுத்தடுத்து இருக்குது. விஜய் அடுத்தடுத்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவார். இந்த வருஷம் எண்டில் கணக்கு வர்றாரு, திருப்பி வந்துடுவார்ல, அரசியலுக்கு வருவார்.
வரல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொன்று ஒன்று சொல்லியிருக்காங்க, இது வந்து டிஎம்கேக்கு எகெயின்ஸ்டான படம், சிவகார்த்திகேயன் வந்து பராசக்தி வந்து டிஎம்கேக்கு சார்பான படம். அந்த படம் வந்து ஆக்சுவலாக ஒரு மாதம் தள்ளி ரிலீஸ் ஆகிறதா இருந்தது பிப்ரவரியில். அப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து இல்லை இல்லை நாங்கள் ஜனவரி 14 வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ் பண்ணது. அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து கரண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, அவங்க ஜனவரி 9 வராங்க, நான் ஜனவரி 10 வரோம் அப்படின்ட்டாங்க.
கரெக்டு தானே. ஒரு 9ஆம் தேதி போட்டு வருஷம் எடுத்துக்கிறட்டும், ஒரே நாளில் படத்தை தூக்கிடுவாங்கன்னு சிவகார்த்திகேயன் நினைக்கிறாருன்றீங்களா? வசூல் கட்டாயிரும்னு.
இல்லைண்ணே, பெரிய போட்டி இருக்கும்ல,
என்ன போட்டி இருக்கு?
இது ஒரு வகையான சிம்பத்தி தானே. இந்த அதாவது இந்த நான் வந்து என்னுடைய கடைசி படம் எல்லாரும் வாங்க அப்படின்னா எல்லாரும் போவோம்ல, நான் போனேன் கடைசி படம்.
ஆமாம், நானும் போவேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவர் படம் பார்த்து, 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
நம்ம ரெண்டு பேரையும் தியேட்டரில் விடுவாங்க, நம்ம ரெண்டு பேரையும் தியேட்டரில் விடுவாங்களா?
நான் ரசிகர் தான். ஏன் என்ன பிரச்சனை? அதெல்லாம் இல்லை, நம்ம ரசிகராக போய் பார்க்கலாம்.
நானும் அதை தான் சொல்கிறேன், அந்த அந்த எமோஷனல் கனெக்டை தான் சொல்கிறேன். நான் சொன்னேன், எனக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆனப்போ நான் வந்து கில்லி படம் பார்த்தேன், கில்லி படம் பார்க்கும்போது நான் கண்ணில் தண்ணி விட்டேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்று கிடைச்சிது. அந்த அந்த ஒவ்வொரு படத்தில் பூவனக்காக பார்க்கும்போது நான் ஒரு பொண்ணை பார்த்து ப்ரப்போஸ் பண்ணேன் அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது மாதிரி எல்லாருக்குமே வந்து விஜய் படங்கள் வந்து ஒரு கனெக்ட். இப்போ நான் ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனாக சொல்லுவோம்ல, அதாவது நீ எப்படா காலேஜ் படித்த, அந்த என்ன செமஸ்டர் அப்படின்னா,
நல்ல வேளை ராதாரவி பார்த்து படத்தை பார்த்து எமோஷனலாக யாரையா கற்பழிக்காம போனீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். எமோஷனல் டச்சு, இந்த படத்தை பார்த்துட்டு வந்து எனக்கு அப்படி தோணிடுச்சு அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி எமோஷனல் டச்சுக்கே போகக்கூடாது நீங்கள்.
இல்லைண்ணே நான் மக்கள் எல்லாருமே அந்த மாதிரி ஒரு கணக்கு. இப்போ நான் சொல்லுவேன்ல, படையப்பா படம் ரிலீஸ் ஆனப்போ தான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், இப்படி ரிவர்ஸ் அந்த மாதிரி ஒன்று இருக்கும்ல, நம்ம கனெக்ட் பண்ணுவோம்ல ஒரு சினிமாவை.
அது இருக்கும். அது அந்த காலகட்டத்தில் ஒரு இது சொல்கிறது அது பண்ணலாம், நல்லதை கனெக்ட் பண்ணுவாங்க.
அப்படி விஜய் ரசிகர்கள் எல்லாருமே அந்த கனெக்ஷன் வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்குது. நல்ல வேளை கில்லி படத்தை பார்த்து நீங்கள் ஏன் அழுதீங்கன்னு எனக்கு தெரில.
இல்லைண்ணே அப்போ வேற ஒரு கவலை இல்லை.
கவலையில் இருந்திருக்கீங்க. ஆனால் அவர் கில்லியில் அவர் தூக்கிட்டு வந்துடுவார். அப்புறம் அதுக்கு நீங்களும் அதே ஏன்னா நம்மளால் தூக்கிட்டு வர தூக்க முடியல, அவர் ஜெயிச்சிட்டாருன்ற ஜீப்பில் தூக்கிட்டு வந்துட்டாருன்ற மாதிரி நம்ம வர முடியலன்னு நினச்சிருப்பீங்க.
அதான் நான் அழுதுட்டேன். அது என்ன அதாவது என்னன்னா நம்மளால தூக்கம்ல அவர் ஜெயிச்சிட்டாரே அப்படின்னு அப்படி அந்த மாதிரி ஜீப்பில் தூக்கிட்டு வந்தார், அவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி. அதான் அந்த காலங்கள். அதுக்கப்புறம் எனக்கு பழகி போச்சு. ஒவ்வொரு படத்துலையும் இதே மாதிரி பிரேக்கப் இருந்தால் எப்படி இருக்கும்.
அதுதான் அது மாதிரி இருந்தால் செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஜனநாயகனை பார்த்து எதையுமே கனெக்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் வாழ்க்கை பூரா நீங்கள் மெண்டலாக தான் அலையணும், புரியுதா உங்களுக்கு? ஏன்னா படமே புரியாது உங்களுக்கு. அரசியல் இரசியல்னு வந்து போட்டு ராவடிச்சு படம் 3 நாள் கூட போகாது எனக்கு தெரிஞ்சு. இது வந்து விஜய் வந்து ரசிகர்கள், விஜய் டான்ஸு, பொதுமக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா விஜயோட அந்த சில்மிஷம், டான்ஸு, பாட்டு, அந்த கொஞ்சம் டைலாக், இதை தான் பிள்ளைங்க விரும்பும். அதை விட்டுட்டு விஜய் வந்து வேறு எதாவது பேசினார்னு வைங்க, பொதுமக்கள் படத்துக்கு வர மாட்டாங்க, ரசிகர்கள் தற்கொலைகள் போவாங்க. போய் பார்த்து விசில் அடித்து விஜய் என்ன பண்ணாலும் பார்க்கக்கூடிய கும்பல் இருக்குல்ல, அதை வச்சு படத்தை ஓட்டி சம்பாதிக்க முடியாது. அதனால jananayagan வந்து ப்ரொடியூசர் இதோட தெருவுக்கு போயிடுவாப்புல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்ம சொல்லலை, அவர் அதை விட காசு வச்சுருப்பார், இருந்தாலும் சொல்கிறேன்.
ஏன் இருந்தாலும் வந்து அந்த கடைசி படம் போது நம்ம ஊரில் ஒரு
அவருக்கு என்ன ஆசை காட்டி விட்டுருக்காங்க, ஏன்னா கடைசி படம் 500 கோடி வசூலாயிரும். அது அவர்
ஆளாம் சிம்பத்தி இருக்கும்ண்ணே.
ஏன் பாப்புலேஷனை இது என்ன யூடியூப்னு நினச்சிங்களா? 10 தடவை பார்த்து ஏற்றி விட்றதுக்கு லைக் போட்டு போட்டு 10,000 லைக் வந்துருக்கு.
அண்ணே நம்ம ஊரில் வந்து நான் ஒரு வீடியோவில் இப்போ சொன்னேன், நம்ம ஊரில் ஒரு மீட்டர் கேஜ் ட்ரெயின் இருந்தது. அந்த ட்ரெயினை வந்து 2002-3 என்ன பண்ணாங்கன்னா, இந்த ட்ரெயின் இதோட கடைசி, நாளையிலேருந்து பிராட் கேஜ் பார்த்த போனோம். எல்லாரும் போய் அந்த ட்ரெயின் ஒரு தடவை பார்த்துட்டு வந்து தொட்டுக்கிட்டு பார்த்துட்டு அழுதுட்டு இழுத்து வந்தாங்க.
ஆமாம்,
ஒரு எமோஷன் கனெக்டில் நாங்கள் காலேஜ் படிக்கும்போது இதில் தான் போனோம், இதில் தான் அந்த பொண்ணை பார்த்தேன், இங்கே தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடித்தோம், இதில் தான் நாங்கள் முறுக்கு வாங்கி சாப்பிட்டோம். ஒரு எமோஷன், அந்த மாதிரி ஒரு எமோஷன் இருக்கும் நானே, ஒரு சிம்பத்தி இருக்கும்.
அது வந்து யாருன்னா ரசிகர்களுக்கு இருக்கும், பொதுமக்களுக்கு இருக்காதுல்ல.
அதான் அதனால படம் ஓடும்ல.
எத்தனை தடவை ரசிகர் 10 தடவை பார்த்தாலும் வராதே. இப்போ இருக்கிற 2 லட்சம் பேர் மொத்த ரசிகர், 10 தடவை பார்த்தோன்னா 20 லட்சம் பேர் தானே பார்ப்பாங்க. மீதி 6.5 கோடி பேர் பார்த்தா தானே படம் ஓடும். 6.5 கோடி பேரில் ஒரு 2 கோடி பேர்னாலும் படம் தான் 500 கோடின்றது இல்லை பாதி நாள் வரும்.
என்ன இளகிய மனசு உள்ளவங்கண்ணே தமிழக மக்கள்,
எப்படி போய் பார்ப்பாங்கன்றீங்க?
எப்படியும் பார்ப்பாங்கண்ணே. அவங்க வந்து எப்படின்னா, சரிப்பா கடைசியாக உனக்காக ஒன்று
அது இருக்கு. அதை உடைக்கிறதுக்காக தான் சிவகார்த்திகேயன் இறங்குறாப்புல.
ஆ கடைசியாக உனக்காக ஒன்று பார்க்கலாம்னு நினச்சப்பா இருப்பா அந்த படம் பார்த்து வந்தாங்க.
பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் படத்தை பார்த்துட்டு அப்புறமா போவாங்க. போயிட்டு அப்புறம் சின்ன பிள்ளைங்க சொல்லும், வீடியோவில் போடுவாங்களா மம்மி டிவியில், அப்போ பார்த்துக்கலாமா, எதுக்கு 1000 ரூபா செலவு பண்ணி அமேசானில் பார்த்துக்கலாம், அதில் பார்த்துட்டு ஓட்டுறாங்க.
உங்கள் அமேசானில், நெட்ஃப்ளிக்ஸில், ஹிந்தியிலலாம் படம் பயங்கரமாக ரைட்ஸ் போயிருக்காங்க.
எது அதாவது சில கிரகங்கள் மாறும்போது அவன் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவனை பிச்சை எடுக்க வச்சிடும்.
jananayagan
எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அவன் தெருவுக்கு போகணுன்னு இருந்ததுன்னா அது எப்படியா இழுத்து கொண்டு வந்து விட்டுரும். அது ஹிந்திக்காரனும் சரி, கன்னடத்துக்காரனாலும் சரி, மலையாளத்துக்காரன் யாராக வேணாலும் இருக்கட்டும், இவன் இந்த காலகட்டத்தில் தெருவுக்கு போகணும், குரு மாறுது, பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்துடுவான்னா அவனை எப்படி யாரால் மாற்ற முடியும்? அது ஹிந்திக்காரனு விதிவிலக்கு கிடையாது, கொங்குனிக்காரனு விதிவிலக்கு கிடையாது. அவன் நாசம்தான். சும்மா இருக்கிறவன் சொரிஞ்சு விட்டுருப்பான், கடைசி படம் வாங்கினா நல்லா ஓடுன்னு இருக்கிற காசெல்லாம் போட்டு 25 கோடிக்கு வாங்கிட்டு தெருவுக்கு போயிடுவாங்க. போன மாதம் நல்லா தானே இருந்தாருன்னு, இல்லை ஒரு படம் வாங்கினார் தமிழ் படம், அப்பயே சொன்னேன் கேட்டியா அந்த பக்கம் போகாதேன்னு. இந்த மாதிரி ஆயிரும் சில நேரத்தில்.
இந்த படம் ஹிந்திலையும் ஏதோ டப்பிங் பண்ணியிருக்காங்க போல,
எல்லாத்துலேயும் தான் பண்ணுவாங்க.
தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம்.
ஹிந்தி
ஆனால் கேரளாவில் பெரிய ஒரு ஃபாலோயிங் இருக்குது விஜய்.
ஆமாம், அது உண்மைதான்.
கேரளாவில் ஒரு பெரிய மாஸ் இருக்கு. சமீபத்தில் ஒரு படத்தில் வந்து பாபா பான்னு நினைக்கிறேன், இந்த மோகன்லாலும் திலீப்பும் நடித்தாங்க. அதில் மோகன்லால் வந்து நான் ஒவ்வொரு காராக காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார் வந்து அந்த படத்தில் யூஸ் பண்ணது, அதில் யூஸ் பண்ணது, இந்த ஜிப்சி அப்படின்னு ஓப்பன் பண்ணோன்னா பார்த்தா அது அந்த 100ன்னு போட்ட நண்டி அது வந்து இதில் யூஸ் பண்ணது, கில்லி படத்தில் வந்து விஜய் யூஸ் பண்ண வண்டி அப்படின்னு பயங்கர கிளாப்ஸ் அதுக்கு. அது தேட்டரில் வந்து பயங்கரமாக கொண்டாடி இருக்காங்க. ஸோ விஜய்க்கு வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் கேரளாவில்.
இருக்கு இருக்கு, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. மாற்றுக்கிறதே
அப்போ அவங்கள இங்கே ஓட்டு போடுறதுக்கு அனுமதிக்கலாமா?
அவங்கள இங்கே ஓட்டு போட, அவங்கள அங்கே ஓட்டு போடுறதுக்கே அங்கே உள்ளவங்க அனுமதிக்க மாட்டாங்க. நீ பார்க்குறியா ரசிக்கிறியா, அதோட தற்குறிகளில் வந்து வாக்களிக்க தடைன்னு சொல்லி போட்டாலும் போட்டுருவாங்க.
ஆனால் விசில் அடிக்கிட்டோம், 2 நாள் விசில் அடிக்கிட்டோம், எல்லாரும் அமைதியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷமாக இருந்தேன். இப்போ அதை ரிவீல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த ஜிப்சி வண்டி விஜயோடது கிடையாது, சூர்யா மூவிஸ் ஏஎம் ரத்னத்தோடது.
இல்லை இருக்கு, ஆனால்
அவரோட வண்டி தான் 100, எல்லா வண்டியும் 100
100 இருக்கு. ஆனால் அந்த படத்தில் விஜய் ஓட்டியிருக்காருல அந்த வண்டியை, அதுதானே மெயின்.
ஓட்டி தானே. ஓ, அந்த படத்தில் விஜய் வந்து அந்த வண்டியை வச்சு ஓட்டியிருக்கார்.
அவர் ஓட்டின,
ஆமாம், இன்னமும் ஓட்டிகிட்டு இருக்கார். இல்லை இல்லை, அந்த வண்டியே இல்லை, ஒரு
ஆமாம், அது ஓட்டிகிட்டு இருப்பார். அது தொடர்ச்சியாக அவர் அது அவங்க இவங்களுக்கும் தெரியும், ரசிகர்களுக்கும் தெரியும், அவங்களும் விரும்புகிறாங்க, அவங்க விரும்புகிறாங்க.
முதற்சியாக அதை சொன்னதுனால செம கிளாப்ஸ்.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு. எப்படியும் malaysia முடிச்சு நம்ம பேசுவோம் என்ன நடக்குது அப்படின்னு
சரிண்ணே, ஓகே. ஆனால் போயிருக்க வேணாம், நல்ல நல்ல படம், ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் இருந்தது விஜய் படம்லாம்.
இருந்தது. பட் ஆனால் வந்து என்னென்னா, ஒரு புரட்சி செய்யணும்னு பார்த்தாரு. அவங்க முன்னாடியே இதை பிடிங்கிட்டு விட்டாங்க.
சரி, ஓகே, யாருக்கு என்ன நடக்குமோ அதை காத்திருந்து பார்ப்போம்.
பிடிங்கிதான்.